வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனை ஸ்தோத்தரிப்போமாக. இரவு முழுவதும் கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த புதிய நாளை காணும்படியாக நவம்பர் பதினொன்றாம் தேதிக்குள்ளாக நம்ம வழி நடத்தி வந்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. இந்த காலை நேரத்திலும் உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய கிருபையை கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. அப்பா, இந்த நாளிலும் உங்களுக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் செய்யாதபடி உமக்கு பிரியமான பிள்ளையாய் வாழ உதவி செய்யுங்கப்பா. இந்த நாளிலும் எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அதன்படி எங்கள் தேவைகளை சந்தித்து நாங்கள் சோர்ந்து போகாதபடி உம்முடைய வார்த்தை கொண்டு எங்களை குணப்படுத்துவீராக ஆண்டவரே. இந்த நாளிலும் எங்க கிட்ட யாராவது உதவி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம முகம் கோணாமல், தகப்பனே எங்க கிட்ட இருக்கிறதுல இருந்து கொஞ்சம் கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு இருதயத்தை தாங்க இசப்பா. நீர் இரக்க குணம் உள்ளவரா இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்களும் மற்றவர்களுக்கு இறங்கும்படியான ஒரு இருதயத்தை கொடுத்து எங்களை வழி நடத்துவீராக. உம்மை போல எல்லாரையும் நேசிக்கவும் எல்லாரிடத்திலும் தாழ்மையாய் நடந்து கொள்ளவும் நீர் கற்றுத்தாரும். இந்த காலை நேரத்தில் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிங்கப்பா. அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய செட்டைகளால மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவ.